வணக்கம். கிஃப்ட் நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்குங்க போகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி நாற்பத்தி மூணு நிமிடம், ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்று வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளி சைபர் அஞ்சில் நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நேற்றைய கேண்டிலை செக் பண்ணணும். கிஃப்ட் நிஃப்டி என்ன ரேட்டில் ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி மூணு அப்படின்னு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ இதையும் வச்சு பார்த்தா என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தா என்னுடைய ஃபார்முலா படி டூ வே ட்ரெண்டு, டவுன் ட்ரெண்டும் இருக்கும், அப் ட்ரெண்டும் இருக்கும். ஜாக்கிரதையாக செயல்படுங்கள். சரி, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி மூணுலேருந்து ஏற ஆரம்பிச்சதுன்னா அப் ட்ரெண்டு. என்ன டார்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி மூணு. சரி, அதே சமயம் இறங்க ஆரம்பிச்சதுன்னா டவுன் ட்ரெண்டு, கீழே டார்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஆறு. அதனால் இப்போ வந்து மேல் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி மூணையும் சொல்லிட்டேன், கீழே இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஆறு லெவல் சொல்லிட்டேன். சரி, இதற்கு மேல் கடந்தால் என்ன லெவல், இதற்கு கீழே உடைத்தால் என்ன லெவலுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி மூணை கிராஸ் பண்ணுச்சுன்னா திரும்பவும் ஒரு நியர்பை ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்துன்னு வருது. இங்கே வந்து சாப்பி ட்ரெண்ட் ஏற்படலாம். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி கீழே இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஆறுங்கிறத லெவலை உடைக்கி உடைச்சதுன்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணுங்கிற ஒரு சாப்பி ட்ரெண்ட் லெவல் இருக்குது. அதனால் இங்கே எது ஆக போகுங்கிறது அதுவும் முக்கியம். அப்புறம் இது என்னென்னா நேற்று பா நேற்று பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு வரையும் வந்துச்சு. இது வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அல்லது இருபத்தி நாலாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரையும் கீழே போயிருக்கணும். ஆனால் இது எப்படின்னா ரீபவுண்ட் ஆயிடுச்சு. இந்த ரீபவுண்டு கண்டினியூ ஆகுமா இல்லை இது ஷார்ட் கவரிங்காங்கிறத இன்றைக்கு வர்த்தகத்தின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதனால் இப்போ ட்ரெண்டு சொல்லிட்டேன், லெவல்ஸு சொல்லிட்டேன். அதற்கு தகுந்தாற்போல் உங்களது வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.